விஜய் காவேரி உங்களுக்கும் ரொம்பவே ஃபேவரட் கப்புள்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அன்பு உறவுகளை ஒரு அழகான சூப்பரான ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம் வாங்க. ஃபங்க்ஷன்னாலே ஃபேமிலி மொத்தமாக தான் வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நமக்கு பிடிச்ச ஒருத்தர் இல்லைன்னா அந்த டைமில் ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்கும். அதே தாங்க எபிசோட். சாரதாம்மா பலகாரம் எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, என்னாச்சு சாரதா, நல்லா தானே இப்போ இருந்த, திடீர்னு என்ன சந்தானத்தை நினச்சி கவலைப்படுறியா அப்படின்னு வந்து கேட்க, இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு, ஆமாம் போன வருஷம் எப்படி போச்சுனே தெரியலை, ஆனால் அதுக்கு மொதல் வருஷம் அவர் ஊர்லேருந்து வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தடபுடலாக எல்லாமும் வந்து செஞ்சிட்ருந்தோம். அதை நினைக்கும் போது இப்போவும் மனசுக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குது. இப்போ அவர் நம்ம கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம சாரதாம்மா ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடறாங்க. சாரதாம்மா அழுகிறத பார்த்துட்டு இங்கே நம்ம யமுனா கங்கா அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சாரதா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனாலுமே பார்த்திங்கன்னா பழைய ஒரு நினைவுகளை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே எமோஷ்னலாக தான் போயிட்டுருக்குது. அடுத்து நம்ம காவேரியுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. காவேரி வீட்டுக்கு வந்தால் எல்லாருமே வந்து சேடாக இருக்கிறத பார்த்துட்டு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ தான் யமுனா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி வந்து எங்கள் சாரதாம்மா கங்கா எல்லாரையுமே வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீங்களே அழுதா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம காவேரியுமே வந்து பார்த்திங்கன்னா மனசு தாங்காமல் அவங்களுமே அழ ஆரம்பிச்சுறாங்க. எங்கள் கங்கா இருந்துக்கிட்டு, எங்களை சொல்லிட்டு நீ எதுக்கடி காவேரி அழுகுற, ஆமாம் நீங்கள் அழுகிறத பார்த்துட்டு எனக்கும் அழுகதான் வருது அப்படின்னு வந்து சொல்லி எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது. காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, எனக்கு முன்னாடியே தெரியும் கண்டிப்பாக அம்மா ஃபீல் பண்ணுவாங்க இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே நார்மலாக வந்து பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம காவேரியுமே வந்து கிளம்பிடுறாங்க. காவேரிக்கிட்ட வந்து பலகாரமும் வந்து நம்ம சாரதாம்மா வந்து கொடுத்து விட்றாங்க. காவேரி வந்து எல்லாருமே வந்து வீட்டுக்கு வர சொல்லி இன்வைட் பண்ணிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம காவேரியை வந்து விஜய் பிக்கப் பண்ண வந்துடுறாங்க. நம்ம விஜயும் காவேரியும் வந்து ஜாலியாக பேசிகிட்டே போகிறாங்க. ஆனால் விஜய்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா காவேரியை வந்து நல்லாவே கலாய்ப்பார். அப்போலேருந்து இப்போ வரையுமே வந்து அந்த விஷயத்தை நம்ம விஜய் வந்து மாற்றிக்கவே இல்லை. இப்போது குழந்தைய வச்சு கொஞ்சம் காவேரியை வந்து கடுப்பேற்றி பார்க்குறாரு. எப்போ தான் தங்கம் நீ வெளியே வருவ, அப்பா நீ இல்லாமல் ஃபங்க்ஷனை கொண்டாடவே எனக்கு பிடிக்கல, உனக்காக அப்பா ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், சீக்கிரமே வந்துரு செல்லக்குட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே காவேரி வந்து கடுப்பாகிறாங்க. அப்போது என்னை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஆளாக தெரியலையா, உங்கள் குழந்த கூட தான் வந்து நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணணுமா, என் கூடலாம் வந்து நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணணும் ஆசை இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து செல்லமாக வந்து விஜய் கூட வந்து சண்டை போட ஆரம்பிச்சுறாங்க. அப்புறம் விஜய் இருந்துக்கிட்டு, இந்த ஒரு தருணத்துக்காக நான் எவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் காவேரி, நீ என் வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையே ரொம்பவே அழகாச்சு, இப்போ நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், இதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து எவ்வளோ ஃபங்க்ஷனை வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம், அடுத்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம கூட வந்து நம்ம குழந்த வந்து இருக்கும், இந்த ஃபங்க்ஷனில் நம்ம ரெண்டு பேரும் சேமாக வந்து ட்ரெஸ்லாம் போட்டிருப்போம், அடுத்து நம்ம குழந்தையுமே அதில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக வந்து பேசிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா அதிரசத்தையும் முறுக்கையும் பார்த்திங்கன்னா நல்லா நொறுக்கிட்டு வராங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, மாமா கஷ்டப்பட்டு ட்ரைவ் பண்ணிட்டு வரேன், நீ இப்படி என்னை பார்க்க வச்சு திங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே நம்ம விஜய் வாயிலுமே பார்த்திங்கன்னா காவேரி வந்து அதிரசம் முறுக்கை வந்து ஊட்டி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காவேரி நம்ம விஜய்க்கு வந்து கிஸ் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் ரொமான்ஸுக்கு இப்போல்லாம் பஞ்சமே இல்லை. விஜய் காவேரியோட சீன்ஸே பார்த்திங்கன்னா இப்போலாம் அவ்வளோ ஒரு அழகாக தான் இருக்குது. டேரக்டர் சாருக்கு தான் நம்ம வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும். அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சு நம்மளை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துனதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சந்தோஷப்படுற அளவுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான சீன்ஸு தான் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம நர்மதாவை தான் ரொம்ப நாள் கழித்து வந்து காட்டுறாங்க. சீரியஸ்லி நான் வந்து எபிசோடை பார்க்கும்போது நர்மதாவையே ஆளை காணாமே ஏன் காட்ட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பேன். இன்றைக்கான எபிசோடில் நம்ம நர்மதா வந்து ஹாஸ்டல்ல இருந்து தங்கி படிக்கிற மாதிரியும் லீவுக்கு வந்த மாதிரி தான் வந்து காட்டியிருக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம நர்மதா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம தீபாவளியை போயிட்டு அங்கே போயிட்டு கொண்டாடலாம் நம்ம விஜய் மாமா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கங்கா வந்து அதெல்லாம் முடியாது, அங்கே எதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லியிருந்தா நான் முன்னாடியே வந்து வந்திருக்கவே மாட்டேன், ஹாஸ்டல்ல இருந்து ஹாஸ்டல்லையே பேசாமல் இருந்திருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நர்மதா. அதை கேட்ட கங்கா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அப்போது நீ காவேரி கூட அங்கே போயிட்டு தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நர்மதாவை பிடிச்சி ரொம்பவே திட்டுறாங்க. சாரதா மறந்துக்கிட்டு ஏண்டி நர்மதாவை திட்டுற, அவள் சின்ன பிள்ளடி, அவள் தான் ஆசைப்படுறாள், ஒரு எட்டு ஒரு நாள் தானே நம்ம வந்து அங்கே போயிட்டு எல்லாரு கூடயும் சேர்ந்து வந்து கொண்டாடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கங்கா இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம், எனக்கு அங்கே போகிறது பிடிக்கல, இங்கே வந்து எனக்கு வசதியாலாம் இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்கா நீ ரொம்ப தான் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என்னை வந்து கட்டாயப்படுத்தாதீங்க, அதுக்கு மேலே உங்களோட இஷ்டம், நீங்கள் போகிறேன்னா போய்க்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நர்மதா இருந்துக்கிட்டு அம்மா அக்கா வேணால் இருக்கட்டும்மா, நம்ம இங்கே போகலாம், காவேரி அக்கா கூட வந்து காவேரி அக்கா மாமா எல்லாரு கூடயும் நம்ம ஜாலியாக வந்து கொண்டாடலாமா, பாவமா அக்கா, நம்ம எல்லாருமே இங்கே ஒன்றா இருக்கிறோம், அக்கா மட்டும் அங்கே ஒரு மாதிரி தானே ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதா பாட்டி இருந்துக்கிட்டு சரி நர்மதா நம்ம போகலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே நர்மதா துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சாரதாமாவை ரொம்பவே ஹக் பண்ணிட்டு ரொம்பவே தேங்க்ஸ்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு கங்கா பயங்கர கடுப்பாகுறாங்க. சாரதாம்மா கிட்ட வந்து கங்கா வந்து கேட்குறாங்க, நர்மதாவை சமாதானப்படுத்துறதுக்காக தானே அப்படி சொன்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை உண்மையாக தான் நாங்கள் வந்து போக போகிறோம், நீ வரலைன்னா நீ இங்கே இரு கங்கா, இதுக்கு மேலே வந்து நான் உன்னை கட்டாயப்படுத்தலை, நர்மதா ரொம்பவே ஆசைப்படுறா, அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் அங்கே போகணும்னு சொல்லிட்டு ஆசையாக தான் இருக்குது, விஜய் தம்பி வேற வந்து சொல்லிட்டு போனார்ல, அந்த ஒரு மரியாதைக்காகவாச்சும் போகணும், அது மட்டும் இல்லாமல் தாத்தா பாட்டியுமே வந்து ஃபோன் போட்டு சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா அதை கேட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, நீ அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, உங்ககிட்டலாம் பேசி புரிய வைக்க முடியாது, நீ வர்றதா இருந்தால் வா தாராளமாக. என்ன விஜய் தம்பி வந்து கார் அனுப்பிச்சுட்றேன்னு சொல்லியிருக்கிறாரு, கிளம்புறதா இருந்தால் கிளம்பு, அதுக்கு மேலே வந்து உன்னோட இஷ்டம் கங்கா. இங்கே நம்ம காவேரி போயிட்டு தாத்தா பாட்டி கிட்ட வந்து கொடுக்குறாங்க பலகாரத்தை. இந்தாங்க எடுத்து சாப்பிடுங்க, அம்மா செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா பாட்டியுமே அந்த அதிரசம் முறுக்கு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது அம்மா கையால் வந்து செஞ்சது. எப்போதுமே அம்மா வந்து வருஷம் வருஷம் தீபாவளிக்கு வந்து முதல் நாளே வந்து எல்லாமும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நான் தான் சொன்னேன்ல உங்ககிட்ட, சூப்பராக இருக்கும். போன டைம் தீபாவளிக்கு தான் எதுவுமே செய்யலை, அப்போ தான் அப்பாவுக்கு இந்த மாதிரி இதாகிடுச்சு. அதுக்கு முன்னெல்லாம் நாங்கள் ரொம்பவே ஜாலியாக வந்து தீபாவளினாலே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, உங்கள் வீட்டிலேருந்து எல்லா பேரும் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க. என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரியலங்க தாத்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் காவேரி, நீ கையோடு அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குல்ல தாத்தா, கண்டிப்பாக நான் கூப்பிட்டு இருந்தாலும் இப்போ வந்திருக்க முடியாது, வரதா இருந்தால் அவங்க நைட்டு வருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரியும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்க. அடுத்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இங்கே நம்ம சாரதாமாக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. என்னத்தை கார் அனுப்பிச்சி விடவா, நீங்கள் எல்லாருமே கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ கிளம்பிட்டோம்ப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காரையுமே அனுப்பிச்சி விட்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம நிவினுக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன எப்படி இருக்கிறீங்க நிவின், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக எப்போதும் போல் வந்து பேசுகிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு நீங்களும் யமுனாவும் கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க, காவேரி வீட்டிலேருந்து எல்லாருமே வந்துடுவாங்க, இங்கே நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிவினுமே வந்து சரி நீங்கள் சொல்லிட்டா அதுக்கு மறுபேச்சே கிடையாது, உடனே கிளம்பி வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து சாரதாமாவை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. அவங்க வருவாங்களோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட வீட்டில் எல்லாருமே வந்துடுறாங்க. நம்ம விஜய் வந்து அவங்கள வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. வந்ததுமே நம்ம சாரதாம்மா காவேரியை தான் வந்து விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, அத்தை நீங்கள் வர்றதே வந்து காவேரிக்கு வந்து தெரியாது, அவள் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தா உங்களை மிஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்களே போயிட்டு அவளை வந்து ரூம்குள்ளே பாருங்கள், அவள் ஒரே சர்ப்ரைஸ் ஆகிடுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நர்மதா பாட்டி அப்புறம் சாரதாம்மா வந்து நம்ம காவேரியை பார்க்குறதுக்காக ரூம்குள்ளே போகிறாங்க. கூடவே நம்ம கங்காவும் பார்த்திங்கன்னா வேண்டா வெறுப்பாக தான் போகிறாங்க. அங்கே நர்மதா போயிட்டு காவேரியை யோசிச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துருக்குறாங்க. நர்மதா அப்படியே போயிட்டு சடனாக அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. காவேரி வந்து நம்ம சாரதம்மா, பாட்டி, நர்மதா எல்லாருமே பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அம்மா நீ வந்துட்டியா, நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் காவேரி, அதனால தான் உங்களுடைய வந்து இந்த தீபாவளியை வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
அடுத்து நிவின், யமுனா எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து முதல் நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா பட்டாசை வந்து வெடிக்கிறாங்க. ரொம்பவே ஜாலியாக காவேரி வந்து பட்டாசுலாம் வெடிச்சிட்ருக்குறாங்க. ஆனால் கங்காவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா எதுவுமே சுத்தமாக பிடிக்கல. அப்படியே ஒரு ஓரமாக தான் வந்து எல்லாத்தையும் வேண்டா வெறுப்பாக வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாங்க. நம்ம காவேரி, விஜய் எல்லாருமே பார்த்திங்கன்னா பட்டாசை பார்த்திங்கன்னா பயங்கரமாக வெடிச்சிட்ருக்குறாங்க.
காவேரிக்கு பாப்பா வயிற்றுல இருக்கிறதே ஞாபகம் இல்லை போல், அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் இங்கே ஓட பட்டாசு வெடிக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டைமில் கூட நம்ம விஜய் வந்து காவேரி ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்கிறாரு. காவேரி மெதுவாக ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் ஓடக்கூடாது, இங்கே பாரு வா, நான் கையை பிடிச்சி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்பவே க்யூட்டாக வந்து இது பண்ணிகிட்ருக்கிறாரு. இதை பார்த்த கங்காவுக்கு ரொம்பவே பொறாமையாக இருக்குது. அங்கேருந்து வந்து போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு எல்லாருமே பட்டாசுலாம் வெடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே நம்ம தாத்தா பாட்டி வந்து சாரதம்மா பாட்டி எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க. நம்ம விஜய்கிட்ட சொல்லி ரூம்குள்ளே வந்து இருக்குது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு நம்ம காவேரி கையாலேயே வந்து எல்லாருக்குமே தர சொல்கிறாங்க. இங்கே சாரதம்மா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னங்கய்யா இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உனக்கு இதெல்லாம் நாங்கள் செஞ்சு தான் ஆகணும், வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. கங்கா முகத்தில் ஒரு ஈ கூட ஆடலை, அப்படியே பார்த்தீங்கன்னா உருனே முகத்தை வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்காக நம்ம பாட்டி வந்து அவங்க பொண்ணோட நகை பாக்ஸை வந்து எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இதோ இந்தா வாங்கிக்கோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பாட்டி இது என்கிட்ட வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு இது எல்லாமும் விஜய் அம்மாவோட நகை சரியா, இது எல்லாமே இனி உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே யமுனாவுக்கும் கங்காவுக்கும் அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. தலையில் இடி விழுந்தாப்புல இருக்குது. அப்படியே ஆணும் வாயை பொளந்துட்டு நிற்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு எந்த ஒரு பேராசைப்படாமல், பாட்டி இதெல்லாம் வேணாம் பாட்டி, நீங்களே பத்திரமா வச்சுக்கோங்க, இதெல்லாம் பொக்கிஷம் மாதிரி, அத்தை ஞாபகமாக நீங்கள் எல்லாத்தையுமே பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இது பத்திரமா வச்சு என்ன பண்ண காவேரி, ஏன்னா அது சும்மா தானே கிடக்குது, அது எல்லாமும் உனக்காக தான், உனக்கு தான் வந்து இதில் அதிக உரிமை இருக்குது, ஏன்னா இதை நீ போட்டுக்கோ, அப்போ தான் வந்து விஜயோட அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி வந்து வேணாம் பாட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தா விஜய் இருந்துக்கிட்டு காவேரி வேணாலாம் சொல்லிக்க கூடாது சரியா, போட்டுக்கோ, இந்த பாக்ஸை வாங்கி போயிட்டு ஒரு ரூமில் வச்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து கம்பல் பண்ணுறதுனால நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸை கொண்டு போயிட்டு ரூமில் வைக்கிறாங்க.
கூடவே வந்து யமுனாவும் கங்காவும் வந்து போகிறாங்க. ரெண்டு பேருமே வந்து பாருக்கா, இந்த காவிரி ரொம்பவே வந்து கொடுத்து வச்சவ, அவளுக்கு மட்டும் எப்படி தான் இப்படிலாம் அதிர்ஷ்டம் அடிக்குதோ தெரில. நம்மளும் கல்யாணம் பண்ணியிருக்கோமே, என் வீட்டில் வந்து ஒரு பொட்டு எதுவுமே கொடுக்கறது இல்லைக்கா. பாவம் நிவினுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கூட வந்து அவங்க அம்மா வந்து பணம் எதுவுமே கொடுக்கறதில்ல, என்னை ஒரு பொருட்டாக கூட மதிக்கிறதில்ல. ஆனால் இவளோட கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு நல்லாவே தெரிஞ்சுமே கோவத்தில் தான் இருந்தாங்க. இப்போ பாரு சமாதானம் ஆகவும் எப்படிலாம் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஒரு பெரிய நகைப்பெட்டியவே தூக்கி காவேரியோட கையில் கொடுத்துட்டாங்கன்னா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவும் யமுனாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து காவேரியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் காவேரி ரூமுக்கும் போகிறாங்க. அந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா காவேரி ஓப்பன் பண்ணாமல் கூட அப்படியே பத்திரமா ஒரு இடத்துல வச்சிடறாங்க. ஆனால் யமுனா கங்கா இருந்துக்கிட்டு அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கணும், அதில் என்னெல்லாம் நகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே காவேரி கிட்ட கங்கா இருந்துக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரி அப்படியே வச்சுட்ட, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லைக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா ஓப்பன் பண்ணி காட்டுக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா இருந்துக்கிட்டு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் அந்த பாக்ஸை தூக்கி ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. அதில் அவ்வளோ நகை இருக்கு. அதை பார்த்துட்டு கங்கா யமுனா ரெண்டு பேருமே வாயை பிளந்துட்டு நிற்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அதை வந்து ஒரு பொக்கிஷமாக மட்டும்தான் பார்க்குறாங்க. நகைன்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்பவும் இது பண்ணிலாம் வந்து அவங்க பெரிய ஒரு இதாக வந்து காட்டிக்கல. இங்கே கங்காவும் யமுனாவும் அதை எடுத்து எடுத்து பார்த்துட்ருக்குறாங்க. காவேரி இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாக்கா சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிக்கா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகை பாக்ஸை வாங்கி வச்சுட்டு நம்ம காவேரி வந்து கிளம்பிடுறாங்க. பாருவேன் நம்ம கையில் கொடுத்தா நம்ம அதை என்ன எடுத்துக்குவோமா, ரொம்ப தான் இந்த காவேரி பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. யமுனா இருந்துக்கிட்டு எல்லாம் பணம் திமிருக்கா, என்ன அவளுக்கு வசதியான வாழ்க்கை கிடச்சிருச்சுல, நம்மளுக்கு அப்படி வாழ்க்கை கிடைக்கல, நம்ம வாழ்க்கை வந்து அப்படி தானே இருக்குது, அவளுக்கு ரொம்பவே இலக்காரமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. காவேரி வந்து கொஞ்சம் கூட தப்பாகவே நினைக்கல. ஆனால் இதுகளே பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நினச்சிக்கிட்டு காவேரியை வந்து ஒரு மாதிரி வந்து அவங்களே வந்து ஒரு ஜட்ஜ் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரொம்பவே மனசு விட்டு பேசிட்டு இன்னொரு பக்கம் நம்ம விஜய் நிவினை இருந்துக்கிட்டு, என்ன நிவின் கொஞ்சம் அடிக்கலாமா சரக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க, அச்சச்சோ வேணாம் விஜய், ஒரு நாள் தானே ஃபங்க்ஷன் தானே, என்னைக்கோ ஒரு நாள் வந்து நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுலாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எழுந்து செம்ம அழகாக வந்து ரெடி ஆயிடுறாங்க. நம்ம விஜய் காவேரி வந்து பார்த்தீங்கன்னா சேம் ட்ரெஸ்ஸில் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கிறாங்க. அடுத்து வீட்டு விஷயத்தை பற்றியுமே எல்லாருமே டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் கங்கா வந்து இந்த மாதிரி காவேரிக்கு வந்து வீட்டை விற்கிறதுல எங்களுக்கு துளியளவு கூட சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க.